வேற ஒன்றும் இல்லை.
இல்லையா?
சரி.
வண்டி விட்டா அப்படியே கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும், அப்படி இப்படியே போயிடும்.
கண்ட்ரோல்.
நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது நம்ம தானே.
ஆமாங்க.
அப்போ அவங்கள நம்ம சரி பண்ண முடியும்.
சரி.
ஆனால் நமக்குள்ளே அவங்கள பாசிட்டிவாக நினைக்கணும். நிச்சயமாக நம்ம ஒய்ஃபுக்கும் இந்த பிறவா நிலை வழியை காட்டி தரணும், அவங்களும் அதில் கரை சேரணும் அப்படின்னு நீங்கள் மனப்பூர்வமாக நினச்சிங்கன்னா அவங்க மாறிடுவாங்க.
ஆமாங்க. சரி.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா உங்களுக்காக அவங்க எவ்வளோ மாறி இருப்பாங்க, அவங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ மாறி இருப்பீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த மாற்றமும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
சரி.
அதனால் நீங்கள் போய் படிங்க, அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.
சரி.
அவங்களும் படிக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்கள்.
சரி.
ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா புரிதலாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்து எடுத்து
சரி. இப்போ ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணிட்டு.
கொஞ்சோண்டு சாம்பார்.
தண்ணி.
தண்ணி கொடுங்க.
உங்களுக்கு அப்பளம் வந்துட்டா? நான் இன்னொரு அப்பளம் கொடுக்குறேன். இங்கெல்லாம் அப்பளம்.